வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி ஏழாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி அஞ்சுன்னு சொல்லி வந்துருச்சு. நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங் அந்த ஏ போர்டு ஏழாம் நம்பரை தவிர. அதேமாதிரி கீழே கமெண்ட்லேயே நம்ம வீடியோ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, ஓகேங்களா, நேரம் ஆயிடுச்சு. அதனால் போகிறதுனால கமெண்ட்டு கம்மியாக வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட நம்பர் மட்டும்தான் வின்னிங் ஆயிருந்துச்சு. அதனால் நான் கமெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணி படிக்க முடியல. அந்த ஒருத்தரோட கமெண்ட்டும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தார் ஆல் போர்டு, ஓகேங்களா. முதல் கமெண்ட்டு வீடியோ போட்டால் முதல் கமெண்ட்டு ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தார் ஆல் போர்டு. அவரது மட்டும்தான் வின்னிங் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா. மற்ற எல்லாத்துக்குமே கமெண்ட்லேயும் ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டு தான், ஓகேங்களா. எல்லாத்துக்கும் தோல்வி ஆயிருந்துச்சு. சரி, இந்த அதனால் டேரெக்டாக அந்த இருபத்தி எட்டாம் தேதி கெஸிங்க்கு நாம் போயிடும், ஓகேங்களா. இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு நம்ம எடுத்து வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு எட்டு சைபர் மூணு, பி போர்டு ஆறு ஒம்பது அஞ்சு, சி போர்டு ஏழு அஞ்சு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க, ஓகேங்களா. வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் எட்நூற்றம்பத்தேழு எட்நூற்றி தொண்ணூற்றேழு சைபர் ஐம்பத்தேழு சைபர் தொண்ணூற்றேழு எட்நூற்றம்பத்தொன்று எட்நூற்றி தொண்ணூத்தொன்று சைபர் ஐம்பத்தொன்று சைபர் தொண்ணூத்தொன்று எட்நூற்றம்பத்தஞ்சு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சைபர் ஐம்பத்தஞ்சு சைபர் தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க, ஓகேங்களா. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு பதினெட்டு எண்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தொன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று பதினெட்டு, ஓகேங்களா. எண்பத்தொன்று பதினெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொடுத்துருங்க. ஏபிஎஸ்சிபிசிக்கு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு பதினெட்டு எண்பத்தொன்று பதினஞ்சு ஐம்பத்தொன்று. இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் பதினெட்டு எண்பத்தொன்று. எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வச்சுக்கிறேன், ஓகேங்களா. லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு அஞ்சு ஒன்று, ஏ போர்டு எட்டு அல்லது சைபர், பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொடுத்துருங்க. ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தொன்று. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சுக்கிறோம், ஓகேங்களா. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பத்திரம் போகிற வீடியோஸ் நோட்டீஸ் சொல்லுவாங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.